நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவி த்ரெட்ஸ் நிறுவனத்தில் விற்கப்படக்கூடிய ஒரு பொருள் கண்டங்கத்திரி ரச பவுடர். கண்டங்கத்திரி அப்படின்னாலே மருத்துவ குணம் கொண்டது. ஸோ எல்லோரும் வாங்கி பயன்படுத்தலாம். இதனுடைய வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம். எப்போ தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 2023. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 178 ரூபா. இது வந்து 9 மாதத்துக்குள்ளார பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்வா ஹெர்பல் ஃபுட்ஸ், பாண்டிச்சேரி. இங்கே தான் இது தயாரிக்கிறாங்க. இதில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, மல்லி விதை, சுக்கு, மிளகாய் வத்தல், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், உப்பு, இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து இயற்கையான முறையில் தயாரிச்சிருக்காங்க. எந்த ஒரு ரசாயனமும் கலக்காமல் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கி பயன்படுத்துகிற நபர்களுக்கு தெரியும், பயன்படுத்தாத நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Time saver. டைம் சேவரில் 4 வகையான Time saver இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா inner double அப்படின்ற ஒரு டைம் சேவரை பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். Time saver அப்படின்னா நம்மளுடைய நேரத்தை குறைக்கிறது, அதுதான் Time saver. இதுக்கு என்ன அடிப்படை எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரௌனாக மாறி இருக்கணும். இந்த inner double time saver எடுக்கிறதுக்கு நீங்கள் மட்டும் க்ரௌனாக இருந்தால் போதுமானது. நீங்கள் இந்த inner double அப்படின்றத தேர்வு செய்யாமல் க்ரௌனாக மட்டும் மாறிட்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 1 ரூபாயிலிருந்து 10 ரூபாய்க்குள்ளார அமௌண்ட்டு ஆட் ஆகும். அது 1 ரூபாயாக இருக்கலாம், 2 ரூபாயாக இருக்கலாம், 5 ரூபாயாக இருக்கலாம், 10 ரூபாயாக இருக்கலாம். இந்த ரேஷியோக்குள்ளார தான் உங்களுக்கு அமௌண்ட்டு ஆட் ஆகும். அதுவே நீங்கள் inner double அப்படின்னு அந்த டைம் சேவரை தேர்வு செஞ்சிங்கன்னா அந்த 10 ரூபாய்க்குள்ளார வர அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு 2 டிஜிட்டில் வரும். 2 ரூபா, 4 ரூபா, 6 ரூபாய், 8 ரூபா, 10 ரூபாய், இந்த மாதிரியான டிஜிட்டில் வரும். அதுதான் inner double. அந்த 10 ரூபாய்க்கு உள்ளார வர வேல்யூவில் உங்களுக்கு 2 டிஜிட்டில் அமௌண்ட்டு வரும். இதுதான் inner double. இதுக்கு ஏதாச்சும் வேலிடிட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒரு டைம் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நீங்கள் டைம் சேவரை சூஸ் பண்ணாத வரைக்கும் இதை நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஏதாச்சும் நம்ம மாதம் ஒரு ஆளாக சேர்த்து விடணுமா, க்ரௌன் மெம்பரை அப்டேட் பண்ணணுமா, அல்லது ஓஎம்எஸ் சேர்த்தணும்னா எந்த கட்டாயமும் கிடையாது. inner double நீங்கள் க்ரௌனாக மட்டும் இருந்தால் போதும். லைஃப் லாங்காக நான் மட்டுமே தான் இருப்பேன், யாருமே சேர்த்த மாட்டேன், இந்த பிளான்லேயே நான் ட்ராவல் பண்ணலாமான்னா தாராளமாக ட்ராவல் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது.
இந்த inner double இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த 480 ரூபா அமௌண்ட்டை அடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கட்டாயமாகும். 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் ஆகும். நீங்கள் அடிக்கிற அந்த ஸ்பீடை பொறுத்து. தப்பு இல்லாமல் கரெக்டாக ஒவ்வொரு கேப்சாவும் சரியான முறையில் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக 2 to 2.5 மணி நேரத்தில் அடிச்சிடலாம். இன்னர் டபுளுக்கு எந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் மட்டும் க்ரௌனு லைஃப் லாங்காக இருந்தாலும் நீங்கள் இந்த டைம் சேவரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நிறைய நபர்கள் கொஞ்சம் அதிகமான நேரம் கொண்ட வீடியோ போட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, குரூப்பில் ஷேர் பண்ணால் யாரும் பார்க்குறதில்ல, அதனால் கொஞ்சம் ஷார்ட்டான வீடியோ போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியான டைம் சேவரெல்லாம் ஒவ்வொன்றா போட்டால் அவங்களுக்கு புரிதலுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு அடிப்படையில் இதை சின்னதாகவே முடிச்சிடலாம் அப்படின்றது இந்த வீடியோட நோக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டைம் சேவர் அநேகமாக நாளைக்கு தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு 100% எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கி டைம் சேவர் அப்படின்னா கண்டிப்பாக எம்டி சார் சொல்லியிருப்பார். சொல்லலை, கண்டிப்பாக நாளைக்கு அது சார்ந்த அறிவிப்பு வரும். கேட்டுட்டு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.